இப்போ இவர்கள் இதுவரைக்கும் வின் பண்ண தேர்தல்களில் வந்து வாக்கு திருட்டே நடக்கலையா? எப்படி அலோவ் பண்ணிட்டாங்க உங்களை வின் பண்ணுறதுக்கு? சார், திருடன்னு முடிவு பண்ணியாச்சுங்க. ஏங்க உங்களுக்கு வந்து 200 தொகுதிகள் உங்களுக்கு விட்டு கொடுக்கணும் இல்லைங்களா? 240 தொகுதிகள் வின் பண்ண பிஜேபி ஏன் அந்த திருட்டை வைத்து ஏன் 540 வின் பண்ணக்கூடாது? இது கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? அவங்க கேட்குறாங்க, அந்த அந்த ஜேர்னலிஸ்ட் கேட்குறாங்க அந்த மீட்டிங்ல, சார் இவ்வளோ ஆதாரங்கள் வச்சிருக்கிறேன்றீங்களே, கோர்ட்டில் ஏன் வழக்கு தொடரக்கூடாது அப்படின்றார். அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து அரசியல் தலைவர், நான் வந்து வழக்கு தொடர மாட்டேன், நான் மடி ஸோ இது வந்து நான் உங்களுக்கு பொது தளத்தில் மட்டும் தான் பேசிட்டு இருப்பேன். அப்போ என்ன, உங்களுக்கும் வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற யூடியூபர்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்? நீங்கள் ஒரு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், ஒரு அரசாங்கத்தை நோக்கி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த குற்றச்சாட்டு யாரால் வந்து விசாரணைப்படுத்தப்பட வேண்டும், யாரால் விசாரிக்கப்பட வேண்டும் உங்களுக்கு தெரியணும். ஸோ அந்த அந்த அமைச்சகத்திலேயோ இல்லை வந்து அந்த துறையிட்டையோ நீங்கள் வந்து அந்த குற்றச்சாட்டுகளுக்கு உண்டான ஆவணங்களை கொடுக்கணும். ஆவணங்களை கொடுத்தாதான் அவங்க வந்து சரியா தவறான்னு சொல்லிட்டு எதிராளியை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அப்போதான் மக்களுக்கு வந்து உண்மை தன்மை தெரிய வரும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து இந்த சோசியல் மீடியாலேயே இப்போ வந்து அரசியல் பண்ணுற மாதிரி நவுந்துட்டு இருக்காரு காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தில்.